ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். சங்கீதம் 23:1. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை உங்கள் மேய்ப்பராக கொண்டிருப்பீர்களானால் எந்த நிலையிலும் நீங்கள் தாழ்ச்சி அடைய மாட்டீர்கள். அவர் உங்கள் அனுதின தேவைகளை சந்திப்பார். ஆத்மா இரட்சிப்பில் கலிகூரும். தீமைக்கு விலக்கி காக்கப்படுவீர்கள். தீமை நிறைந்த இந்த உலக வாழ்வில் ஞானமாய் நடந்து கொள்ள, பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள தேவ கரம் பலப்படுத்தும். சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்கி போவார்கள். வெட்கி லட்சி அடைவார்கள். ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் பெற்று அனுபவிப்பதோடு நித்திய ராஜ்யத்தில் பிரஜையும் ஆவீர்கள். மட்டுமல்ல, தகப்பனை போல இரக்கமுள்ளவராக உங்களை தூக்கி சுமப்பவராகவும், தாயைப் போல தேற்றுகிறவராகவும், தேற்றவாளனாகிய பரிசுத்தாவியானவரால் போதித்து நடத்துகிறவராகவும், அருமையான ஆலோசனை கர்த்தராகவும், நமக்காக ஜீவனை கொடுக்க கூட தயங்காத சிநேகிதனாகவும் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாத பிரதான ஆசாரியராக நமக்கு பரிந்து பேசுகிறவராக இருக்கிறார். சோர்ந்து போகும் வேளையில் நம்மை தாங்குகிற பெலனாக விளங்குகிறார். நம்மை வழுவாதபடி காக்கவும் தமது மகிமை உள்ள சன்னிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோட நம்மை மாசற்றவர்களாய் முடிவு பரியந்தம் நிலைநிறுத்த வல்லமை உள்ளவராகவும் அருமையான தோழனாகவும் நம்மோடு கூடவே இருக்கிறவராக இருக்கிறார். இதுவரையிலும் இயேசுவை மேய்ப்பராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் தயக்கமின்றி ஒரு மனதுடன் அவரிடத்தில் அடைக்கலம் புகுந்து கொள்ளுங்கள். அவர் உங்கள் அக்கிரமங்களை மன்னித்து உங்கள் நோய்களை குணமாக்கி ஆசீர்வதிப்பார். அநாதி தேவனே உங்களுக்கு அடைக்கலமும் அவருடைய நித்திய புயங்களே உங்களுக்கு ஆதாரமாகவும் இருக்கட்டும்.
ஜெபம் செய்வோம்.
கிருபையின் ஊற்றான பரலோக தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, நாங்கள் உம்மை எங்கள் மேய்ப்பராக கொண்டு உம் சத்தம் கேட்டு உமது சித்தம் செய்து பாதுகாப்பாய் பரிசுத்தமாய் ஆரோக்கியமாய் ஆசீர்வாதமாய் வாழ எங்களுக்கு தயவு செய்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, அனுதின வாழ்வில் நாங்கள் உமக்கு பிரியமானவர்களாகவும் உமக்கு பிரியமானதை செய்யவும் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கவும் உங்க கிருபை தந்தருளுங்க. அனைத்து மக்களும் ரட்சிக்கப்படவும் சமாதானமான வாழ்க்கை வாழவும் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனே, உங்க பலத்த கரம் ஒவ்வொரு மக்களையும் உம்மண்டையில் சேர்த்து கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களின் ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதாக காக்கப்படவும், கையின் பிரயாசங்கள், அப்பம், தண்ணீர், பொருளாதாரம், அவர்கள் தேவைகள், தொழில், வேலை, வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும் கர்த்தர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பங்களில் பிரிவினையின் ஆவிகள், சண்டையின் ஆவியின் கிரியைகள், துரைத்தனங்களின் ஆவியின் கிரியைகள் அழிக்கப்படவும், சமாதானம் நிரம்பவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும், பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகள் அகலவும் தேவன் இரக்கம் செய்திட வேண்டுதல் செய்கிறோம்.
மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள் விடுவிக்கப்படவும், கடத்தல்காரர்கள், கலப்படக்காரர்கள், பிள்ளைகளை கடத்தி தீமையான செயல்களுக்கு பயன்படுத்துகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், திருடர், பொய்யர், ஏமாற்றுக்காரர்கள் மனம் திரும்பவும் தீய வழியிலிருந்து விடுவிக்கப்பட்டு ரட்சிக்கப்படவும் விண்ணப்பிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பங்களில் உள்ள பெண்கள் குணசாலிகளாக திகழவும், குடும்பத்தை கர்த்தருக்குள் கட்டி எழுப்பவும், பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக நீடிய பொறுமையுடன் செயல்படவும், கண்ணின் காட்சிகளுக்கும் இச்சைகளுக்கும் வீண் ஆடம்பரங்களுக்கும் தங்களை விலக்கி காத்துக்கொள்ளவும் தேவரீர் வழி நடத்துங்க. இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரின் மன விருப்பம் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். அனுதினமும் கூலி வேலை செய்கிறவர்கள், வாடகை வாகனம் ஓட்டுகிறவர்களின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்களோடு வறுமையோடு வாழுகிறவர்கள் துயர் நீங்கி சமாதானமாக வாழவும், கடன் பிரச்சனையில் சிக்குண்டவர்கள் கடனை செலுத்தி தீர்க்க ஏற்ற வழிவாசல்கள் திறக்கப்படவும், பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்போடு பயணம் செய்யவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிப்போருக்கு ஏற்ற வேலை பெற்று ஆசீர்வாதமாய் வாழவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து குடும்பம் கட்டி எழுப்பப்படவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான சுகப்பிரசவம் உண்டாகவும், நெடுங்காலமாய் குழந்தைக்காக விண்ணப்பத்தோடு ஏக்கத்தோடு காத்திருப்போர் கண்ணீர் துடைக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் உள்ள அனைவரும் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய், நேர்மையாய், நீதியாய் செயல்படவும், வளமான தேசம் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். ஊழிய நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், கொடுக்கும் ஜெபிக்கும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.